AGS entertainment தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயுடன் இணைந்து ஏகப்பட்ட திரை நட்சத்திரங்கள் நடித்த goat படம் ரசிகர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பை படக்குழுவின் பேட்டி ஏற்படுத்தியதால் செப்டம்பர் 5ஆம் தேதி எப்போது வரும் என்று vijay ரசிகர்கள் காத்திருக்கும் நிலை உருவாகியதற்கு காரணம் இவர்களது ப்ரமோஷன் மட்டுமல்ல, UK விநியோகஸ்தர் கொடுத்த goat படத்தின் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவும் எதிர்பார்ப்பை பல மடங்கு எகிர வைத்திருக்கிறது. போதாக்குறைக்கு சென்டர் போர்டு படத்தை பார்த்துவிட்டு புகழ்ந்து தள்ளி US சர்டிபிகேட்டை கொடுத்ததில் நிச்சயமாக பிளாக் பஸ்டர் மூவி அடிக்கும் என்று கமெண்ட்ஸ் வருகிறது. படம் 3 மணி நேரம் எடுக்கப்பட்டிருந்தாலும் காட்சிக்கு காட்சி ட்விஸ்ட் வைத்திருக்கிறாராம். அடுத்து என்ன நடக்குமோ என்று ரசிகர்களின் பல்ஸ் எகிரும் அளவுக்கு காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். AI technology மட்டுமல்ல, மற்ற டெக்னாலஜிகளால் 3 கெட்டப்புகளில் விஜயை வைத்து வெங்கட் பிரபு சாகசம் செய்திருக்கிறாராம். மேலும் படத்தின் முன்பதிவு 15 கோடியை தாண்டிவிட்ட நிலையில் படத்தின் ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனிலேயே போட்ட பட்ஜெட்டை விட அதிகமான லாபத்தை பார்த்திருக்கிறாராம் வெங்கட் பிரபு. இப்படி திரும்புகிற இடமெல்லாம் goat படம் வெற்றி வாகை சூடியிருக்கும் நிலையில் இவர்களின் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிரேம்ஜி goat படம் பற்றி கொடுத்த பேட்டியில், எனக்கு எப்ப செப்டம்பர் 5 வரும் என்று பதட்டமாக இருக்கிறது. சஸ்பென்ஸை கூறிவிட வேண்டும் என்று மனசு துடிக்கிறது, அடக்கி வைக்க முடியவில்லை. இதுவரை தமிழ் சினிமா வரலாற்றிலேயே யாரும் வைக்காத அளவிற்கு சஸ்பென்ஸை வெங்கட் பிரபு வைத்திருக்கிறார். நிச்சயமாக இது ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார்.